அனைவருக்கும் வணக்கங்க. ஓம் கங் கணபதியே நமக, ஓம் நமச்சிவாய. இன்றைய பஞ்சாங்கம் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அதாவது பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி ஜூலை மாதம் வியாழக்கிழமை, குரோதி ஆண்டு ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி எப்படி இருக்குது இந்த இன்றைய நல்ல நாள் வந்து எப்படி இருக்குது, எந்த தெய்வத்தை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத இதை வந்து இந்த இதில் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு மணி ஐம்பத்தொம்பது நிமிஷத்துக்கு வந்து சூரியன் உதயம் ஆகுது. இன்றைக்கி திதி வந்து பார்த்திங்கன்னா காலையில் பத்து மணி பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் பஞ்சமி திதி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் பூர நட்சத்திரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உத்திர நட்சத்திரம் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் வந்து என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிகாலை மூணு இருபத்தி அஞ்சு வரைக்கும் நமக்கு வந்து வியாதி பாதம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வரியான் நாம யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. கர்ணம் வந்து காலையில் பத்து இருபது வரை பாலவ கர்ணம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இரவு பதினொன்று பதினேழு வரைக்கும் கௌளவ கர்ணம் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் இரவு பதினொன்று பதினேழுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா தைத்துளம் கர்ணம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் வந்து இன்றைக்கி யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஆறு நிமிஷம் வரைக்கும் திருவோணத்துக்கும், அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து பத்து மணி நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. ஈவினிங்கில் வந்து நல்ல நேரம் இல்லை. கௌரி நல்ல நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து நமக்கு மதியம் பன்னிரெண்டு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நமக்கு வந்து இருக்குது ந கௌரி நல்ல நேரம் காலையில். மாலையில் வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் வந்து ஆறு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் நமக்கு நல்ல நேரம், கௌரி நல்ல நேரத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஓரைகள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு வந்து குரு ஓரை வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஏழு டு எட்டு செவ்வாய் ஓரை, எட்டு டு ஒம்பது சூரியன் ஓரை, ஒம்பது டு பத்து சுக்கிரன் ஓரை, பத்து டு பதினொன்று புதன் ஓரை, பதினொன்று டு பன்னெண்டு வந்து சந்திரன் ஓரை ஓரை பன்னெண்டு டு ஒன்று வந்து சனி ஓரை ஸ்டார்ட் ஆயிரும். ஒன்று டு ரெண்டு குரு ஓரை, ரெண்டு டு மூணு செவ்வாய் ஓரை, மூணு டு நாலு சூரியன் ஓரை, நாலு டு அஞ்சு சுக்கிரன் ஓரை ஸ்டார்ட் ஆகுது. அஞ்சு டு ஆறு வந்து புதன் ஓரை ஆயிடுது. இன்றைக்கி ராகு காலம் வந்து பார்த்திங்கன்னா காலை மதியம் வந்து ஒரு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து மதியம் மூன்று மணி வரைக்கும் நமக்கு வந்து ராகு காலம். குளிகை நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் குளிகை காலம் வந்து நமக்கு குளிகை நேரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. யமகண்டம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் யமகண்டம். சூலம் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு திசைக்கு வந்து சூலமாக வந்து தெரியுது. இதுக்கு பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா தைலம். அதாவது கொஞ்சம் நம்ம வந்து தெற்கு திசையில் வந்து ஏதாவது வேலை முக்கியமான வேலைக்காக நம்ம போகிறோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் எண்ணெய் வந்து எடுத்து நம்ம கொஞ்சம் உச்சித்தலையில் வந்து லைட்டாக தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து போகிறது ரொம்ப நல்லது. ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெயை நம்ம உச்சித்தலையில் வந்து தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து அந்த காரியத்துக்காக போகிறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் வந்து உங்களுக்கு திதி வந்து நாங்கள் வந்து இந்த திதியில் வந்து நம்ம என்னத்தை வந்து எந்த தெய்வ வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான், அதாவது சாய்பாபா, தட்சிணாமூர்த்தி, அந்த மாதிரி சித்தர்கள் வழிபாடு, குரு வழிபாடு வந்து பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் குபேர வழிபாடும் கூட பண்ணலாம். ஏன்னா நமக்கு வியாழக்கிழமை வர்றதுனால குபேர வழிபாடும் பண்ணுறது நமக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த திதி வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி திதி வந்து ஸ்டார்ட் ஆகிறதுனால நமக்கு சஷ்டி திதின்னு சொல்லும்போது நம்ம முருக வழிபாடும் நாளைக்கு வியாழக்கிழமையும் சேர்ந்து வர்றதுனால முருகன் வழிபாடும் வந்து நம்ம வந்து பண்ணலாம். இதில் வந்து என்னென்ன நம்ம இந்த நல்ல விஷயங்கள் இந்த இன்னைக்கு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது வந்து வேலை புதுசாக வந்து வேலைக்கு போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வேலைக்கு போய் சேர்றதுக்கு இந்த திதி வந்து சஷ்டி திதி வந்து ரொம்ப நல்ல திதி. அதே மாதிரி மாடு வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்கு இதற்கெல்லாம் வந்து இந்த திதி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். மருந்து வந்து தயாரிக்கிறதுக்கும், அதாவது சித்த மருந்து வந்து நம்ம வீட்டில் அரைச்சி தயார் பண்ணுறதுக்கும், கம்பெனியில் வந்து மருந்துகள் தயாரிக்கிற இடத்துல வந்து இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு மெடிசன் வந்து தயாரிக்கிறதுக்கும் அதை நல்ல வந்து இந்த ம இது வந்து நன்மை நமக்கு வந்து பயக்கும்னு சொல்கிறாங்க. பொது கணக்கு வந்து பார்க்குறதுக்கும், அதே மாதிரி நம்ம வந்து நவக்கிரக வழிபாடு வந்து பண்ணுறதுக்கும் வந்து நல்ல நாள். நவக்கிரக சாந்தி பண்ணுறதுக்கு ஒரு சிலர் வந்து நவக்கிரகம் வந்து யோகமாக யாகமெல்லாம் வளர்த்துவாங்க பார்த்தீங்களா க கோயில்களில், அந்த மாதிரி வளர்த்துறதுக்கும் வந்து இந்த சஷ்டி திதி வந்து ரொம்ப நல்ல நாளாக கருதப்படுது. இதுதான் வந்து வழிபாடு வந்து நான் சொல்லிட்டேன். முருக வழிபாடு பண்ணலாம், சித்தர்கள் வழிபாடு பண்ணலாம், அதே போல் குருமார்கள் வழிபாடு வந்து பண்ணுறது ரொம்ப நல்லது. சந்திராஷ்டமம் இருக்க நட்சத்திரக்காரவங்க வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் வந்து வெளியில் போகும்போது கவனமாக போங்க. நம்ம வீட்டிலையே இருக்கவங்ககிட்டயே பெரியவங்க பேசுகிறத வந்து கவனமாக கேளுங்க. பேச்சில் வந்து கவனமாக இருந்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் வெளியில் கிளம்பும் போது கொஞ்சம் நீங்கள் வந்து கல்கண்டு கொஞ்சம் சோம்பு வந்து நீங்கள் வ கொஞ்சம் போட்டு நீங்கள் வந்து அதை மென்று சாப்பிட்டுட்டு போகிறது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லதாக கொடுக்கும். அதுதான் வந்து உங்களுக்கு பரிகாரமாக சந்திராஷ்டம நட்சத்திரக்காரவங்க நாளைக்கு வந்து எடுத்துக்கிறது. இந்த இந்த வியாழக்கிழமை வந்து நீங்கள் இன்றைக்கி எடுத்துக்கிறது வந்து சந்திராஷ்டமக்காரவங்களுக்கு குருவும் குருமார்களோட துணையோட நீங்கள் வந்து குலதெய்வத்தை வழிபட்டு நீங்கள் நல்ல காரியங்கள் எதுவும் செய்ய போகிறதுக்கும், அதே மாதிரி நீங்கள் வெளியில் போகும்போது கவனமாக அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கறதுக்கும் உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டு போகிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.